வீட்டிலேயே சமையல் எண்ணெயை இப்படி சுத்தம் செய்யலாமா? இனி எதற்கு கடைக்கு போகணும்? அருமை! சமையலுக்கு உகந்த எண்ணெய் எது என்றே தெரியாமல் விளம்பரங்களில் வரும் பிரம்மாண்டத்தை பார்த்து நாம் வாங்கி அதனை கொண்டு சமைத்து சாப்பிட்டு வருகிறோம். நாங்களும் வீட்டு சமையல்தான் ஆரோக்கியமான சமையலை தான் உண்கிறோம் என நினைத்துக் கொள்கிறோம். ஆனால் சமையல் எண்ணெய் இல்லாமல் நம்மால் சமைக்க முடியாது என்ற போதிலும் அதில் என்ன மாதிரியான சத்துக்கள் இருக்கிறது, உண்மையில் இந்த எண்ணெயில் நல்ல பொருட்கள் கலவை செய்யப்பட்டுதான் எண்ணெய் தயாரிக்கப்படுகிறதா என்பதை நாம் ஒருபோதும் பார்ப்பதில்லை. ஒரு சமையல் எண்ணெய் சந்தையில் வரும்போது அதன் வெளித்தோற்றத்தை பார்த்து வாங்கிவிடுகிறோம். மேலும் அதன் சந்தையில் அதிகம் பேர் வாங்கி செல்லும் போது, ஓ, இது நல்ல தரமான எண்ணெய் போலும், அதனால்தான் மக்கள் வாங்கி செல்கின்றனர் என நாமே நினைத்து கொண்டு நாமும் அதனை வாங்கி செல்கிறோம். கடைசியில் அது அந்த எண்ணெய் தயாரிக்கும் நிறுவனத்திற்கு பெரிய லாபத்தை ஈட்டி தந்து கொண்டிருக்கிறோம். இது போன்ற மனிதர்கள் ஒரு ரகம் என்றால், எந்த எண்ணெய் இருந்தால் என்ன, சமையல் செய்து சாப்பிட எண்ணெய் அவ்வளவுதான் என்கின்ற ரகமும் இருக்கிறது. அவர்கள் அதன் தரத்தை பார்ப்பதில்லை. குறிப்பாக இந்தியாவில் கிராமப்புறங்களாகட்டும் நகரவாசி குடும்பங்கள் பெரும்பாலும் நடுத்தர குடும்பத்தைச் சேர்ந்தவர்களாகத்தான் இருக்கிறார்கள். அதில் மாத பட்ஜெட் என்ற ஒரு விஷயத்தை பார்ப்பார்கள். அதனால் பெரும்பாலும் மளிகை பொருட்கள் ஒரு சிலவற்றை மட்டும் பலசரக்கு கடைகளில் வாங்கிவிட்டு மற்றவை அரசின் நியாய விலை கடைகளில் வாங்கிக் கொள்வார்கள். அப்படி வாங்கும் பொருட்களின் தரம் என்னமோ மற்ற நிறுவனங்களின் பொருட்களை காட்டிலும் தரம் குறைவுதான். அப்படி இருக்க பெரும்பாலான பெண்கள் நியாய விலை கடைகளில் வாங்கக்கூடிய முக்கியமான பொருட்கள் என்றால் அது bamoil தான். அந்த பாமாயிலை வைத்து அன்றாட சமையலுக்கு பயன்படுத்துவார்கள். bamoil உடலுக்கு கேடு விளைவிக்கும் என்ற போதிலும் அதனை நடுத்தர குடும்பத்தைச் சேர்ந்தவர்கள் வாங்கி உபயோகித்து வரத்தான் செய்கிறார்கள். சரி, அந்த பாமாயிலை சுத்தம் செய்து உபயோகப்படுத்தலாம் என்ற ஒரு முறை இருக்கிறது. இந்த பதிவினை பார்த்து தெரிந்து கொண்டு அதன் பிறகு ரேஷன் கடைகளிலும் வாங்கும் இந்த பாமாயிலை உபயோகிக்கலாம். ரேஷன் கடைகளிலும் கொண்டு வரும் பாமாயிலை வீட்டிலேயே எப்படி எளிமையான முறையில் சுத்தம் செய்வது, அதனை பயன்படுத்துவது என்பது குறித்து தற்போது பார்க்கலாம். பாமாயிலை சுத்தம் செய்ய அடுப்பை மிதமான தீயில் வைத்து இரும்பு சட்டியை வைக்க வேண்டும். பின்னர் இரும்பு சட்டியில் bamoil எண்ணெயை ஊற்றிக்கொள்ள வேண்டும். ஒரு எலுமிச்சை அளவுக்கு புளியை எடுத்துக்கொண்டு அதனை உருண்டையாக பிடித்து அதன் மூலம் கல் உப்பால் நிரப்பிக் கொண்டும் கொஞ்சம் இஞ்சியும் சேர்த்து கொள்ள வேண்டும். வாணலியில் காய்ந்து கொண்டிருக்கும் bamoil எண்ணெயை இந்த உருண்டையை போட வேண்டும். எண்ணெய் ஆறு நிமிடங்கள் வரை அப்படியே சூடாக இருக்க வேண்டும். அந்த கலவை பொரிந்து கொண்டே இருக்கும். எண்ணெய் ஆறு நிமிடங்கள் வரை அப்படியே சூடாக இருந்த பிறகு அந்த கலவை பொரிந்து கொண்டே இருக்கும் போது அதன் தன்மை அடங்கிய பிறகு எண்ணெயை அடுப்பில் இருந்து இறக்கி ஆற வைக்க வேண்டும். அவை ஆறிய பின் வடிகட்டி பாட்டிலில் மாற்ற வேண்டும். இப்படி செய்வதன் மூலம் bamoil சுத்தமாகிறது. மேலும் அதில் இருக்கும் பித்தம் அனைத்தும் உறிஞ்சப்பட்டு சமையலுக்கு ஏற்ற எண்ணெயாக மாறுகிறது. உடலுக்கு எந்த தீங்கும் ஏற்படாது. இப்படி செய்வதால் அதில் இருக்கும் பித்தம் அனைத்தும் உறிஞ்சி உடலுக்கு ஓரளவு நன்மையை ஏற்படுத்தும் என்கிறார்கள். இதனால் பித்தம் அனைத்தும் உறிஞ்சி ஓரளவுக்கு உடலுக்கு நன்மை ஏற்படும் என்றே சொல்லலாம்.
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் Bharatmail twenty four பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளுங்கள். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இது போன்ற பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.